கடத்தூர் ஒன்றியத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட அரசு பள்ளியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளி நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லகுடலள்ளி, முத்தானூர், கெரகோடஅள்ளி, புதுரெட்டியூர், கடத்தூர், மதனாபுரி, கோம்பை உள்ளிட்ட துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி சுமார் 20க்கும் மேற்பட்ட அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சுமார் 1,10,000 மதிப்பிலான பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பள்ளிசார் உபகரணப் பொருட்களை கடத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் இன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரை வழங்கினார். இதில் கடத்தூர் பேரூராட்சி தலைவர் கேஸ் மணி, நகர செயலாளர் மோகன், வக்கீல் முனிராஜ், ஒன்றிய பொருளாளர் சதீஷ்குமார், ஓட்டுநர் அணி தலைவர் வடிவேல், பட்சியப்பன், மதன் பாலாஜ், சென்னகிருஷ்ணன், சந்திரன், அன்பரசு, புருஷோத்மன், சின்னதுரை, சரவணன், சுந்தரேசன், செந்தில்குமார், வெங்கடாஜலபதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பள்ளி மாணவர்கள், பள்ளி இருபால் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இந்த நிகழ்வின் போது உடனிருந்தனர்.